எனவே சுன்னாங்கிறது மிக முக்கியமானதொரு விஷயமாக இருக்குது. அதுக்கு என்ன ஆதாரம் அப்படின்னா குர்ஆனும் சுன்னாவும் சொல்லுது சுன்னா முக்கியமானது. நல்லா பாருங்க நபியா, இது இந்த குர்ஆன் வசனம் நல்லா ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க. குல் இன் குன்தும் துஹிப்பூனல்லாஹ் ஃபத்தபிஊனி யுஹ்பிபுக்குமுல்லாஹ். நபியே நீங்கள் கூறுங்கள், நீங்கள் அல்லாஹ்வை நேசிப்பவர்களாக இருந்தால் என்னை பின்பற்றுங்கள், அல்லாஹ் உங்களை நேசிப்பான். சரியா? அதே போல நபி அவங்க சொன்னாங்க, இந்த சுன்னாவை பத்தி நபி அவங்களே சொல்லும் போது ஹஜ்ஜத்துல் விதாவுன் போது சொல்றாங்க, மக்களே, கடைசி டைம் உயிர் பிரிகிற டைம்ல மக்களே, நான் உங்கள் மத்தியில் இரண்டு விடயங்களை விட்டு செல்கிறேன், அவற்றை நீங்கள் பின்பற்றும் காலமெல்லாம் வழி தவறவே மாட்டீர்கள். ஒன்று என்ன? அல் குர்ஆன், இன்னொன்று எனது வழிமுறை, அதாவது சுன்னா அப்படின்னு சொன்னாங்க. இந்த வகையில சுன்னாவை பின்பற்றுறதுங்கிறது மிக முக்கியமாக விளங்குது. இதை நாங்க ரசூலோட ஹதீஸ்ல இருந்து அறிஞ்சு கொள்றோம். ஒரு நாள் நபி அவங்க சொல்றாங்க, எனது கூட்டம் எழுபத்தி மூன்றாக பிரியும், அதுல எழுபத்தி ரெண்டு நரகத்துக்கு போகும், ஒரே ஒரு கூட்டம் தான் சுவர்க்கம் செல்லும் அப்படின்னாங்க. சஹாபாக்கள் கேட்கிறாங்க, நாங்க அந்த எழுபத்தி ரெண்டு கூட்டத்துல இருக்கக்கூடாதுங்கிற பயத்திலையும் நரகம் போகக்கூடாதுங்கிற பயத்திலையும் எப்படியாவது சொர்க்கம் போகணுங்கிற ஆசையிலையும் அந்த ஒரு கூட்டம் எதுன்னு கேட்கிறாங்க. நபி அவங்க சொன்னாங்க, ஆனா நானும் எனது தோழர்களும் எந்த ஒரு மார்க்கத்துல இருக்கிறாங்களோ, எந்த கொள்கையில இருக்கிறாங்களோ அதே நிலைப்பாட்டுல இருக்கிறவங்க அப்படின்ட்டு சொன்னாங்க. சரியா? அந்த வகையில அந்த வகையில எழுபத்தி மூணு கூட்டமா பிரியும், ஒரு கூட்டம் தான் சுவர்க்கம் போகும். அந்த ஒரு கூட்டம் யாரு? நபி அவங்களையும் அந்த சஹாபாக்களும் எப்படி அந்த காலத்துல இருந்தாங்களோ, எந்த மார்க்கத்துல கொள்கையில இருந்தாங்களோ, எந்த நிலைப்பாட்டுல இருந்தாங்களோ அதே நிலைப்பாட்டுல யாரெல்லாம் இந்த உலகத்துல வாழுவாங்களோ அவங்க தான் அந்த சொர்க்கம் போவாங்க. எனவே குர்ஆனையும் சுன்னாவையும் பின்பற்றுற முக்கியத்துவத்தை இதுல இருந்து நாங்க அறிஞ்சு கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. தொடர்ந்து பாருங்க. அதான் அந்த இந்த இதுல வாரது அதுதான். இதை நான் சொல்லிட்டேன், இந்த ஹதீஸ் நான் சொல்லிட்டேன். இதுல ஒன்று தெரிஞ்சிருந்தா போதும்.
அதே போல நபி அவர்களதும் தாபீன்களும் ஹதீஸோடு தொடர் தொடர்புடைய அறிஞர்கள் இதுல காட்டின அக்கறை அதன் முக்கியத்துவத்தை எங்களுக்கு உணர்த்துகிறது. சரியா? அப்ப மூணு விஷயங்கள், அல் குர்ஆன் ஹதீஸ முக்கியத்துவப்படுத்தி சொல்லுது, ஹதீஸ் ஹதீஸ முக்கியத்துவத்தை பத்தி சொல்லுது, சஹாபாக்களும் தாபீன்களும் தப தாபீன்களும் காட்டின அக்கறையும் ஹதீஸ முக்கியத்துவத்தை பத்தி சொல்லுது. இதுதான் ஹதீஸ்ல முக்கியத்துவம் முக்கியத்துவம். இப்ப சரியா, இன்னும் சில விஷயங்கள் இருக்குது. ஹதீஸ் ஏன் முக்கியத்துவம்ங்கிறது இன்னும் சில விஷயங்கள் இருக்குது. ஏன் இதெல்லாம் தேவை தெரியுமா? கொஞ்சம் பேர் சொல்றாங்க, இந்த அஹ்லுல் குர்ஆன் கொஞ்சம் பேர் இருக்கிறாங்க. சரியா? அஹ்லுல் குர்ஆன் அப்படின்னு கொஞ்சம் பேர் இருக்கிறாங்க. இவங்க சொல்றாங்க, எங்களுக்கு குர்ஆன் மட்டும் போதும், ஹதீஸ் எல்லாம் தேவையில்லை, ஹதீஸ்ல நாங்க பின்பற்ற தேவையில்லை, நம்ப தேவையில்லை, குர்ஆன் மட்டும் போதும்ங்கிறாங்க. இது ஒரு வழிகெட்ட பிரிவு. இது ஒரு வழிகெட்ட பிரிவு. எங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும், இல்ல ஹதீஸும் தேவை, சுன்னாவும் முக்கியம் தான் தெரிஞ்சிருக்கணும். அந்த வகையில தான் நாங்க இப்ப பார்க்க போறோம் ஏன் அது தேவைன்னு சொல்லி. முதலாவது பாருங்க, அல் குர்ஆனை புரிந்து கொள்வதற்கு சுன்னா தேவை. இதுல பாருங்க பாருங்க, அல் குர்ஆனை புரிந்து கொள்வதற்கு ஹதீஸ் தேவைப்படுகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அல்லாஹ்வின் தூதர் என்ற வகையில் அல்லாஹ்விடமிருந்து பெற்ற நேர் வழிகாட்டலை உரிய முறையில் மனித சமூகத்திற்கு சமர்ப்பிக்க வேண்டிய பொறுப்புடையவராக இருந்தார். அவரது பொறுப்பை பின்வரும் வசனம் எடுத்து காட்டுகிறது. மேலும் மனிதர்களுக்கு அவர்கள் பால் இறக்கி வைக்கப்பட்டதை நீர் அவர்களுக்கு தெளிவுபடுத்துவதற்காகவும் மற்றும் அவர்கள் சிந்திப்பவர்களாக ஆகிவிடலாம் என்பதற்காகவும் உம்மால் இவ்வேதத்தை இறக்கி வைத்தோம். சரியா? ஹதீஸ் ஏன் தேவை? ஹதீஸ் ஏன் தேவை? முதலாவது காரணம், குர்ஆனை விளங்கி கொள்ளணும்டா அதுக்கு ஹதீஸ் தேவை. அல்லாஹ் தாலா நபி அவங்கள பார்த்து என்ன சொல்றான்? நபியே, இந்த வேதத்தை மனித உன்பால் ஏன் இறக்கி வைத்தோம் தெரியுமா? இதை மனிதர்களுக்கு நீங்க எத்தி வைக்கணும், இதனால அவங்க சிந்திக்கலாம், இதனாலதான் உங்களுக்கு நாங்க எத்தி வச்சிருக்கிறோம் அப்படின்ட்டு அல்லாஹ் சொல்றான். எனவே அந்த குர்ஆனை நாங்க புரிஞ்சு கொள்ளணும், இதைத்தான் அது சொல்ல வருதுங்கிறத நாங்க விளங்கணும்டா எங்களுக்கு கட்டாயம் ஹதீஸ் தேவை. ஒரு முறை ஒரு முறை எப்படின்டா நபி அவங்க சொல்றாங்க, சரியா? நபி அவங்க சொல்றாங்க, என்ன சொன்னாங்க அப்படின்னா, கொஞ்சம் பேர் வந்து முஸ்லிம் இந்த மூமின்கள் அந்த சொர்க்கவாசிகள் அவங்க விசாரிக்கப்பட மாட்டாங்க இந்த மாதிரி ஏதோ ஒன்று சொல்றாங்க. சொல்ற டைம்ல ஆயிஷா நாயகி கேட்குறாங்க, அல்லாஹ் குர்ஆன்ல ஒரு வசனம் சொல்றானே, நாங்க எல்லாரையும் விசாரிப்போம் அப்படின்னு சொல்லி சொல்றானேங்கிற டைம்ல ரசூலுல்லாஹ்க்கு விளக்கம் கொடுக்குறாங்க. அது ஒரு இலகுவான விசாரணையாக இருக்கும் அந்த மாதிரி கொடுக்குறாங்க. நான் ஏன் சொல்றேன்டா, குர்ஆனை புரிஞ்சு கொள்றது எங்களுக்கு ஹதீஸ் வேணும். நாங்களாக குர்ஆனை புரிகிறதுக்கு ட்ரை பண்ணா அதுல பல சிக்கல்கள் இருக்கும். எனவே ஹதீஸை வச்சு தான் குர்ஆன் நாங்க புரிஞ்சு கொள்ளணும். அதைத்தான் இந்த பாயிண்ட்ஸ்ல சொல்ல வராங்க. ஓகே, அடுத்தது பாருங்க. அல் குர்ஆனை புரிந்து கொள்வதற்கு பின்வரும் வழிமுறைகளில் ஹதீஸ் துணை புரிகிறது. முதலாவது முதலாவது பாருங்க, அல் குர்ஆனில் முஜ்மலான சில போதனைகளின் விரிவான விளக்கத்தை புரிந்து கொள்ள ஹதீஸ் தேவைப்படுகிறது. உதாரணமாக, தொழுகையை நிலைநிறுத்துங்கள், சகாத்தை கொடுத்து வாருங்கள். சுருக்கமாக அமைந்த இப்போதனையை நபி அவர்களின் பின்வரும் ஹதீஸ் விரிவுபடுத்துகிறது. எவ்வாறு நான் தொழக் கண்டேனோ அவ்வாறு நீங்களும் தொழுகையை நிலைநிறுத்துங்கள். சரியா? இதை நான் விளங்கப்படுத்துறேன் உங்களுக்கு எல்லாத்தையும் வாய்ச்சி போட்டு. அடுத்தது, ஆயிஷா நபி அவர்கள் ஆயிஷா நாயகி அவர்களிடம் நபி அவர்களின் வாழ்க்கை எவ்வாறு அமைந்திருந்தது என வினவிய போது அது அல் குர்ஆனாகவே இருந்தது என பதிலளித்தார்கள். இக்கூற்றின் மூலம் நபி அவர்களது வாழ்க்கை அல் குர்ஆனை பிரதிபலித்தது என்ற கருத்தை புரிந்து கொள்ள முடிகிறது. சரியா? புரிந்து கொள்ள முடிகிறது. சரி, அப்ப முதலாவது நாங்க பார்ப்போம். முதலாவது நாங்க பார்ப்போம், ஏன் ஹதீஸ் தேவை, ஏன் ஹதீஸ் முக்கியம் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். குர்ஆனை தெளிவுபடுத்துறதுக்கு ஹதீஸ் முக்கியமாக இருக்குது அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். அந்த வகையில முதலாவது, குர்ஆன்ல முஜ்மலாக வார விஷயங்களை முபஸ்ஸலாக இந்த ஹதீஸ் ஆக்குது அப்படின்னு சொல்றாங்க. அது என்ன முஜ்மல் முஃபஸ்ஸல் அப்படின்னா, முஜ்மல்ண்டா அரபுல சுருக்கமானது, சுருக்கமா வாரத்துக்கு முஜ்மல்னு சொல்லுவோம். முஃபஸ்ஸல்ண்டா அதை விரிவாக ஆக்குறது. அல்லாஹ் தஆலா அல் குர்ஆன்ல சொல்றான், அகிமிஸ் ஸலா, தொழுகையை நிலைநாட்டுங்கள்னு சொல்றான். ஆனா எப்படி நிலைநாட்டணும், எப்படி தக்பீர் கட்டணும், எத்தனை ருக்கூன்கள் அர்க்கான்கள் இருக்குது, எத்தனை வாஜிபுகள் இருக்குது, எத்தனை சுன்னத்துகள் இருக்குது, இதெல்லாம் அல் குர்ஆன் சொல்லல. அல் குர்ஆன் முஜ்மலாக தொழுங்கன்னு சொல்லியிருக்குது. அப்ப குர்ஆன் மட்டும் பின்பற்றுறேன்னு நான் போனா எப்படி நான் தொழுவேன்? எனவே ஹதீஸ் தேவை. ஹதீஸ்ல தான் நபியாங்க சொன்னாங்க, நான் எப்படி தொழுகிறேனோ, நான் தொழுகிறத நீ எப்படி பாக்குறீங்களோ அப்படியே நீங்களும் தொழுங்க. நான் தொ- நான் தொழுவதை நீங்க எவ்வாறு கண்டீர்களோ அவ்வாறே தொழுகையை நிலைநாட்டுங்கள் இப்படி நபியாங்க சொன்னாங்க.
சரியா? எனவே இது முதலாவது. முஜ்மலா வாரத முஃபஸ்ஸலாக இந்த அல் குர்ஆன் இந்த சுன்னா மாத்துது. எனவே சுன்னா தேவை. அடுத்தது அல் குர்ஆன் கூறின அதே விஷயத்தை உறுதிப்படுத்துறதுக்கு எங்களுக்கு சுன்னா தேவை. அல் குர்ஆன் சொன்ன விஷயங்களை உறுதிப்படுத்துறதுக்கு சுன்னா தேவை. ஒரு நாள் சில சஹாபாக்கள் நபி நபி அவங்க மரணிச்சதுக்கு பின்னால ஆயிஷா நாயிட்ட போய் ஆர்வத்துல கேட்குறாங்க, நபி அவங்களோட வாழ்க்கை எப்படி இருந்துச்சு, நபி அவங்களோட பண்புகள் எப்படி இருந்துச்சுன்னு ஆர்வத்துல கேட்குறாங்க, அதை பின்பற்றுறதுக்காக. எனவே ஆயிஷா நாயகி கடும் புத்திசாலியான ஒரு பெண். அவங்க ஒரு சுருக்கமான ஒரு வார்த்தையில பதிலளிச்சாங்க. ஏன்னா அவங்க நபி அவங்களோட இருந்தாலே நபி அவங்க எப்படிப்பட்டால் பெரிய பெரிய விஷயங்களை சுருக்கமா சொல்லுவாங்க. ஏன்னா ஒரு அறிவாளியோட பண்பு, அவன் சுருக்கமா சொல்லுவான், அதுல பல அர்த்தங்கள் இருக்கும், பல விளக்கங்கள் இருக்கும். அதுவும் நபி அவங்களுக்கு ஸ்பெஷலா ஜவாமியுல் கலீம்ங்கிறது ஒரு பவர் கொடுக்கப்பட்டிருந்துச்சு. சுருக்கமா பேசுவாங்க, ஆனா அதிகமான அர்த்தம் இருக்கும். அந்த வகையில தான் ஆயிஷா நாயகியும் அதே மாதிரி சொல்றாங்க, ஹுலுக்குஹு குர்ஆன், நபி அவங்களோட பண்பு இருக்குதானே அது குர்ஆனாக இருந்தது. குர்ஆன் தான் நபி அவங்க, நபி அவங்க தான் குர்ஆன். குர்ஆன்ல என்னென்னலாம் செய்ய செல்ல செய்யணும்னு சொல்லிக்குதோ அதை நபி அவங்க செய்வாங்க. எதெல்லாம் செய்யக்கூடாதுன்னு சொல்லிக்குதோ அதை நபி அவங்க செய்ய மாட்டாங்க. குர்ஆன்ல என்னென்ன நல்ல பண்புகள் வருதோ அதை, குர்ஆன்ல எதெல்லாம் நல்ல பண்புன்னு சொல்லப்படுதோ அதெல்லாம் நபி அவங்கள்ட்ட இருக்கும். அப்படி குர்ஆனை அணுவணுவாக பின்பற்றினவங்க தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க. ஏன் சஹாபாக்கள் கூட ஆஹ் அனஸ் ரலி நினைக்கிற அவர் சொல்றாரு, எந்த ஒரு பத்து வசனம் இறங்கினாலும் அந்த பத்து வசனத்தை பாடமாக்கி அதை விளங்கி அதை பின்பற்றாம அடுத்த பத்து வசனத்துக்கு போக மாட்டோம். இப்படி சஹாபாக்கள் அந்த கரிசனையெல்லாம் குர்ஆனை ஓதுறதுலையும் அதை விளங்குறதுலையும் அதை நடைமுறைப்படுத்துறதுலையும் தான் இருந்துச்சு. இதுல முன்னுதாரணமா இருந்தது நபி அவங்க. அவங்க அல் குர்ஆனை அச்சொட்டாக பின்பற்றினாங்க. எனவே இரண்டாவது சுன்னா ஏன் தேவண்டா, அல் குர்ஆனை சுன்னாதான் உறுதிப்படுத்துது. சரியா? இது ரெண்டாவது. மூணாவது பாருங்க, மூணாவது பாருங்க, அல் குர்ஆன் சில விடயங்களை அல் ஆம் பொதுவாக குறிப்பிட்டுள்ளது. சரியா? அத ஹதீஸ் என்ன செய்யுது தெரியுமா? காசாக மாற்றுது, காசாக மாற்றுது அப்படின்னு சொல்றாங்க. அது என்ன பொதுவான காசான மாத்துது? அதை கொஞ்சம் பார்ப்போம் இருங்க. அல் குர்ஆன் சில விடயங்களை பொதுவாக குறிப்பிட ஹதீஸ் அதனை சில குறிப்பிட்ட விடயத்தோடு தொடர்பு படுத்தி விளக்குகிறது. இதனை தெரிந்து கொள்ள ஹதீஸ் தேவைப்படுகிறது. உதாரணமாக சொத்துரிமை பற்றிய பின்வரும் குர்ஆன் போதனைக்கு ஹதீஸின் விளக்கம் தேவைப்படுவதை அவதானிக்கலாம். உங்களில் இறந்த அவருக்கு ச- சந்ததி இருந்து பெற்றோரும் இருந்தால் தாய் தந்தை ஒவ்வொருவருக்கும் இறந்தவர் விட்டு சென்ற சொத்தில் ஆறில் ஒரு பாகம் உண்டு. மேற்படி வசனத்தில் மேலெழுந்த வாரியாக குறிப்பிடும் கருத்தை ஹதீஸ் என்ன செய்து விளக்குகிறது. குழந்தைகளது சொத்தில் பெற்றோர் சொத்துரிமை பெற குழந்தைகளும் பெற்றோர் பின்பற்றும் மார்க்கம் இஸ்லாமாக இருக்க வேண்டும் என கூறுகிறது. ஒரு காஃபிர் முஸ்லிமின் சொத்திலிருந்து வாரிசுரிமை பெறமாட்டார். ஒரு முஸ்லிம் காஃபிரின் சொத்திலிருந்து வாரிசுரிமை பெறமாட்டார். சரி, இதை நான் விளங்கப்படுத்துறேன் கேளுங்க. அல் குர்ஆன் சில விஷயங்களை ஆமாக சொல்லுதாம், அது ஹதீஸ் ஹாஸாக மாத்துதாம். அது என்ன ஆம், அது என்ன ஹாஸ்? ஆம் அப்படின்னா பொதுவானது. ஆம் இந்த அரபு சொல்லுக்கு தமிழ்ல கருத்து பொதுவானது. அல் குர்ஆன் சிலது பொதுவா சொல்லிட்டு போயிடும். ஹதீஸ் என்னதையும் அதை ஹாஸ் குறிப்பாக மாற்றும். அப்படின்னா என்ன? குர்ஆன் சொல்லுது செத்தவைகள் எல்லாம் ஹராம், செத்தவைகள் எல்லாம் ஹராம் அப்படின்னா மீனும் ஹராமா? சொல்லுங்க. செத்தா செத்து போனதை சாப்பிட இயலாது. அப்ப மீனும் ஹராமா?
இல்ல, ஹராம் இல்ல.
ஹராம் இல்ல, ஹராம் இல்ல.
ஹராம்.
அப்ப குர்ஆன் பொதுவா சொல்லுது செத்தவைகள் ஹராம். ஹதீஸ் என்ன செய்யுது? செத்தவைகள் எல்லாம் ஹராம் தான், ஆனா குறிப்பிட்டு மீன் வெட்டுக்கிளி ஹராம் இல்ல. இப்படி அது ஹாஸாக மாற்றும். குர்ஆன் சொல்லுது இப்படித்தான். இது ஒரு சொத்து பங்கீட்டை பத்தி பேசும். ஒரு ஆண்மகன் இருந்தா ரெண்டில் ஒன்று கொடுக்கணும், பெண் மக்கள் இருந்தா அது எப்படி, அதெல்லாம் பேசும். ஆனா ஹதீஸ் என்ன சொல்லும்? இப்படிதான் சொத்து கொடுக்கணும், ஆனா காஃபிராக இருந்தா சொத்து கொடுக்க கூடாது. ஒரு வாப்பா இருக்கிறாரு, அவர் மரணிச்ச சொத்து யாருக்கு போகும்? மகனுக்கு போகும். ஆனா மகன் காஃபிராக இருந்தா அவருக்கு சொத்து போகாது. அதே போல மகன் தான் வாப்பாவை கொலை செஞ்சிட்டாருண்டா அந்த மகனுக்கு சொத்து போகாது. இப்படி ஹதீஸ் என்ன செய்யும்? அல்லாஹ் தாலா குர்ஆன்ல பொதுவா சொன்னதை ஹதீஸ் கொஞ்சம் குறிப்பா சொல்லும். கொஞ்சம் குறிப்பாக்கி ஆமா சொன்னதை ஹாஸாக மாற்றி அது சொல்லும். அதே போல ஆஹ் இன்னும் பல விஷயங்கள் வருது, உதாரணங்கள் வருது. அதை நீங்க தேடி படிச்சு கொள்ளுங்க. நாங்க அடுத்த இதுக்கு போவோம். சரி, அடுத்தது வந்து என்னன்னு சொன்னா, அல் குர்ஆன் சில போது முத்தலக்காக சொன்னதை ஹதீஸ் முக்கையதாக மாற்றும். இது சொல்லல என்னது ஆம் ஹாஸ் அப்படிலாம் இருக்கும், இதெல்லாம் அரபு சொற்கள், உங்களுக்கு கொஞ்சம் விளங்காத மாதிரி இருக்கு. நீங்க திரும்ப ரெக்கார்டை பார்த்து அந்த பாடம் வாங்கினா சரி. ஆம்டா என்ன, ஹாஸ்னா என்ன, முத்தலக்குனா என்ன, முக்கையதுனா என்ன, அதெல்லாம் பாடம் வாங்கினா சரி. அல் குர்ஆன் சில டைம்ல ஒரு விஷயத்தை முத்தலக்காக சொல்லுமா. அதாவது ஹதீஸ் அதனோடு தொடர்புடைய வேறு விதிகள் மூலம் அப்பொது விதியை முக்கையத் மேலும் விளக்குவதால் அதற்காக ஹதீஸ் தேவைப்படுகிறது. உதாரணமாக திரு திருட்டுக்குரிய தண்டனை பற்றி அல் குர்ஆன் வசனத்திற்கு ஹதீஸ் தரும் விளக்கத்தை குறிப்பிடலாம். களவெடுத்த ஆண் பெண் ஆகிய இருவரது கரங்களையும் துண்டித்து விடுங்கள். ஹதீஸ் சொல்லுது, இத்தண்டனையிலிருந்து சித்த சுவாதீனமற்றோர், குழந்தைகள் ஆகியோர் விதிவிலக்கு பெறுவார் என ஹதீஸ் கூறுகிறது. சரியா? அதாவது அல் குர்ஆன் சில விஷயங்களை முத்தலக்காக சொல்லும், பொது விதியாக சொல்லும். இதான் பொது விதின்னு சொல்லி. ஹதீஸ் என்ன செய்யும்? அதை முக்கையதாக மாற்றும். இது இதுதான் பொது விதி, ஆனா இப்படிப்பட்ட ஒன்று ரெண்டு பேருக்கு அந்த சட்டம் இல்லை அப்படின்னு அல் குர்ஆன் மாத்தும், ஹதீஸ் மாத்தும். இப்ப அல் அல்லாஹ் தாலா சொல்றான், யார் களவெடுக்கிறாங்களோ ஆணோ பெண்ணோ அவங்களோட கையை துண்டிச்சு விடுங்க அப்படின்னு குர்ஆன் சொல்லுது. இது முத்துலக், பொதுவா சொல்லுது. அதாவது ஏற்கனவே சொன்ன ஆம் ஹாஸ் குழப்பிக்கொள்ள வேணாம். ஆம்னு சொன்னா பொதுவா சொல்றது. அப்படின்னு என்ன, நீங்க எல்லாத்தையும் செத்து சாப்பிடக்கூடாதுன்னு பொதுவா அல்லாஹ் சொல்லுவான். ஹாஸ்ன்னு சொன்னா அதுல மீனை மட்டும் சாப்பிட இயலும்னு குறிப்பாக்கி ரசூலா சொல்லுவாங்க, அது வேற விஷயம். இங்க முத்துலக்கு முக்கையதுண்டா, முத்தலக்குண்டால பொது விதின்னு சொல்லுவான். களவெடுத்த எல்லாரும் கைவெட்டணும் பொதுவா சொல்லுவான். முக்கையதுண்டா அதுல அந்த புத்தி சுவாதீனம் இல்லாதாக்கள் குழந்தைகள் அப்படி செஞ்சா வெட்ட தேவையில்லைன்னு ரசூல்லா அதை முக்கையதா மாத்துவாங்க. சரியா? ஆஹ் இதெல்லாம் நீங்க அந்த அரபு சொற்கள் தான் இருக்குது, அதை கொஞ்சம் பாடமாக்கினா சரி. பாடமாக்குறது ஒரு சிஸ்டமும் இருக்குது, அதை நான் சொல்றேன். ஓகே, நான் கிளாஸை முடிச்சு கொள்வோம். ஏன்னா எனக்கு அடுத்த கிளாஸ் ஒன்று இருக்குது. இதுல கடைசியாக அல் குர்ஆன் குறிப்பிடாத சில விடயங்களை ஹதீஸ் சொல்லுது. சரியா? உதாரணம், திரு திருமண சட்டத்துல மனைவிட தாயிட சகோதரியை திருமணம் முடிப்பது ஹராம்னு சொல்லுது. அடுத்தது ஆஹ் இப்படி சொல்லுது. அடுத்தது ஹதீஸின் முக்கியத்துவம் அப்படின்னா இஸ்லாத்துல சட்ட மூலாதாரங்கள் ஹதீஸும் ஒன்றாக இருக்கிறதால ஹதீஸ் முக்கியம். இதைத்தான் நாங்கள் பின்னால பார்க்க போறோம். எனவே இந்த பாயிண்ட்ஸ் விளக்கப்படுத்த தேவையில்லை. அதே போல இஸ்லாமிய சட்டத்துறையில் ஈதிகாத் பணியை மேற்கொள்ள ஹதீஸும் துணையாக அமைவதால் முஸ்லிம் உம்மத்துக்கு ஹதீஸ் தேவை. இஜ்திஹாத் ஒன்று இருக்குது, அதை நாங்கள் பின்னால படிப்போம். இஜ்திஹாத் செய்யணும்னா அதுக்கு ஹதீஸ் தேவை. எனவே ஹதீஸ் முக்கியத்துவமாக இருக்குது. அதே போல முன்மாதிரியானதொரு இஸ்லாமிய வாழ்வை பெற்றுக்கொள்ள ஹதீஸ் தேவை. நாங்க முன்மாதிரியாக ஒரு ஆளை பார்த்து பின்பற்றுறதுக்கு ஹதீஸ் தேவை. எனவே ஹதீஸ் முக்கியத்துவமாக இருக்குது. எனவே இந்த கிளாஸை முடிச்சுக்கொள்வோம். எனக்கு அடுத்த ஒரு கிளாஸ் இருக்கிறதால. எனவே ஹதீஸ்ங்கிறது ஏன் முக்கியங்கிறத எவ்வளவு நேரம் பார்த்திக்கிறோம். நாங்கள் அடுத்த நாளைக்கு வந்து இன்ஷா அல்லாஹ் ஹதீஸ் ஒரு சட்ட மூலாதாரம்ங்கிறத விரிவாக பார்ப்போம். இன்றைக்கு படிச்சது ஏதாவது விளங்காம இருந்தால் எனக்கு ஒரு வாய்ஸ் நோட் போட்டு வைங்க, அதை நான் உங்களுக்கு விளங்கப்படுத்துறேன். கிளாஸ் அவசரமாக முடிச்சுக்கொள்வோம். சுபஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக.